Bible புதுமைகள். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கை சூம்பியவரை குணமாக்குகின்றார். அன்று ஓய்வு நாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். பரிசேயர்கள் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு இயேசு பரிசேயரை நோக்கி, ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா எது முறை என்று அவர்களிடம் அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். உடனே அவர் கையை நீட்டினார். அவரது கை குணமடைந்தது. குணமடைந்த சந்தோஷத்துடன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை துதிக்கத் தொடங்கினார். பரிசேயர்களோ அவமானத்தாலும் கோபத்தினாலும் அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.